Aathma Prakash YouTube channel நேர்களுக்கு எனது அன்பான வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல ஒரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோக்கள் வந்துட்டுருக்கு, தொடர்ந்து பாருங்கள். நிறைய வியப்பான சம்பவங்களை நம்ம தொடர்ந்து உங்களோட சேர்ந்து நானும் கேட்குறேன், நானும் பேசக்கூடிய எனக்கு வாய்ப்பு. என்னுடைய வாழ்க்கை நடந்த சில சம்பவங்களை திரும்ப உங்க கூட பகிர்ந்துக்கும் போது அந்த நினைவுகள் அங்கே போய் டச் பண்ணி வர்றதை என்னால் நல்லா உணர முடியுது. ரொம்ப சந்தோஷம். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த கதிரேசன் ஐயா அவர்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். சில வருடங்களுக்கு முன்னாடி பிள்ளையார்பட்டி போகக்கூடிய ஒரு வாய்ப்பு அடியனுக்கு அமைஞ்சது. அப்போ ஆவிகள் சம்பந்தப்பட்ட தேடலில் தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய ஒரு நண்பரை சந்திக்க போக வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. அதனால் நானும் சக நண்பர்களும் காரில் பிரயாணம் மேற்கொண்டோம். என் கூட வந்தவங்க எல்லாருமே நம்ம சேனலை பார்த்துட்டு என் கூட பயணிக்கக்கூடிய விருப்பம் இருக்குது. ஆவிகளை பற்றி, அதாவது அமானுஷம் என்கின்ற ஒரு விஷயம் ஒரு மனிதனுக்கு பற்றி கொண்டால் அவன் மிகப்பெரிய அளவில் ஒரு பரவச நிலையை அவனுக்கு ஏற்படுதுன்னு சொல்கிறத என்னால் உணர முடிஞ்சது. அப்படி பிள்ளையார்பட்டி பக்கத்தில் சிவகங்கை மாவட்டத்துக்கு நோக்கி நாங்கள் போயிட்டுருக்கோம். அப்போ போயிட்டுருக்கும் போது ஒரு ஹோட்டல் கடையில் பாண்டி விலாஸ் அப்படின்னு ஒரு ஹோட்டல் இருக்குங்க. போகிற வழியில் கோயம்புத்தூரில் இருந்து சிவகங்கை போகக்கூடிய ரோட்டில் பாண்டி விலாஸ் அந்த ஹோட்டல் பேர் இன்றைக்கி எனக்கு ஞாபகம் இருக்குது. அந்த ஹோட்டலில் நாங்கள் போய் சாப்பிட்றோம். சாப்பிட போகும்போது அப்போ என்னுடைய உள் மனசு சொல்லிக்கிட்டே இருக்குது, இன்றைக்கி ஒரு சம்பவம் நம்ம பார்க்க போகிறோம், ஒரு சம்பவம் நம்மளுக்கு உணர்த்த போகுது அப்படின்னு தொடர்ந்து என் மனது சொல்லிக்கிட்டே இருக்குது. இதை வந்த சக நண்பர்கள்கிட்டையும் சொல்கிறேன், ஜி இன்றைக்கி என்னமோ ஒரு வியப்பான ஒரு சம்பவம் நடக்க போகும்போது நம்ம அதுக்கு இன்றைக்கி நம்ம தயாராக இருக்கணும் அப்படின்னு நான் சொன்னேன். என்ன ஜி சொல்கிறீங்க, பார்க்கலாமே, அந்த வியப்பான சம்பவத்தை தான் நாங்களும் பார்க்கலாம், நீங்களும் வீடியோக்குள்ளே சொல்லியிருக்கீங்க, இருந்தாலும் அந்த வியப்பான சம்பவங்களை இன்றைக்கி நாங்களும் அதோட சேர்ந்து பயணிக்க போகிறோன்னு சொல்லக்கூடிய அந்த ஆச்சரியத்தை நீங்கள் சொல்ல போகும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஜி அப்படின்னாங்க. சரி வாங்க நம்ம பெறப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அங்கேருந்து பெறப்பட ஆரம்பித்தோம். அப்போது தொடர்ந்து இந்த காவல் தெய்வங்களை பற்றியே காரில் வந்த ஒரு நண்பர் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தார். அந்த பேச்சு ரொம்ப ஆழமாக போய்கிட்டே இருக்குது. ஆழமாக போயிட்டு இருக்கும் போது ஒரு பேப்பர் பேனா எடுத்து சரி அவங்க சொல்லக்கூடிய அந்த கருத்துக்களை நோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும் போது ரீடிங் ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிச்சிருது. இனியும் கொஞ்சம் நேரத்தில் உங்கள் வண்டி ஒரு குறிப்பிட்ட இடத்துல போலீஸ்காரங்க வந்து மடக்குவாங்க. அங்கே ஒரு அம்பாளுடைய சிலை ஒன்று இருக்குது. அந்த சிலைக்கு போய் ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டு போங்க அப்படின்னு ஐயா வந்து ரீடிங்கில் சொல்கிறாரு. எனக்கு ஒரு ஆச்சரியம், என்னடா இது, இந்த ஹைவே ரோட்டில் எந்த போலீஸ்காரன் பிடிக்க போகிறான், இது என்னடா இது, பொதுவாக ஹைவேல போலீஸ்காரங்க வந்து இந்த லோடு வண்டி அந்த மாதிரி விஷயங்களை சந்தேகங்கள் வந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா கார்களை நிப்பாட்டுவாங்க. என்னடா இது ஒரு புதுசாக இருக்குதே அப்படின்ட்டு மனதில் நினச்சி, சரி நம்ம இந்த விஷயத்த ஐயா சொன்ன அந்த ரீடிங்கில் சொன்ன இந்த விஷயத்த நம்ம காரில் பயணிச்சுட்டு இருக்குங்க சொல்ல வேண்டாம், ஒரு சர்ப்ரைஸாகவே இருக்கட்டுமே, அதை பார்ப்போம், அதை அவங்க என்ஜாய் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசாமல் அமைதியாக இருந்துட்டேன்.
ஒரு கரெக்டாக ஐயா சொன்ன ஒரு ரீடிங் முடித்த உடனே ஒரு 1.25 மணி நேரம் இருந்து 1.5 மணி நேரம் இருக்கும். ஒரு பெட்ரோல் பங்க்கில் பெட்ரோல் போட்டுட்டு நாங்கள் கார் ஓட்டின நண்பர் என்ன நினச்சாருன்னு தெரியல, நல்லா கேட்டுக்கோங்க, கார் ஓட்டின நண்பர் என்ன நினச்சாருன்னு தெரியல. நாங்கள் ரோடை கிராஸ் பண்ணி போய் திரும்புகிறோம். ஹைவேல வந்து ரொம்ப தூரம்க்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா யூடர்ன் வரும். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நம்ம சின்ன ரோடு மாதிரி வந்து பார்த்திங்கன்னா யூடர்ன் வராது. அப்போது அவர் என்ன பண்ணார், பெட்ரோலை போட்டு ஆப்போசிட் போக ஆரம்பிச்சிட்டார். போகும்போது அங்கே போலீஸ்காரங்க மடக்கிட்டாங்க. எப்படி நீங்கள் ஆப்போசிட்டில் வரலாம், நோய் இதில் வந்து ஆப்போசிட் நீங்கள் வந்து வரலாம், நீங்கள் போய் அங்கே போய் சுற்றி தான் வந்துருக்கணும், வாங்க உங்கள் டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுங்க, வாயை ஊதுங்க, ஏதாவது வந்து நீங்கள் குடிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்க போகும்போது நாங்கள் எல்லாருமே காவி துணியில் தான் மோஸ்ட்லி எல்லோரும் இருக்கோம். அப்போ அவர் நம்ம வண்டி ஓட்டுற நண்பர்களும் கூட வந்த சக நண்பர்களும் அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க, அவருக்கு புரிய வைக்க வராங்க, அவருங்க வார்ன் பண்ணி அனுப்புகிறாங்க. அப்போ தான் ஒரு விஷயத்தை நான் யோசிக்கிறேன், பக்கத்தில் ஒரு அம்பாள் கோயில் ஒன்று இருக்கும், நீ அதை அங்கே போய் கும்பிட்டு போங்கன்னு சொல்கிறாங்க. நானும் தொலைவுறேன், எல்லா பக்கமும் இருட்டாக இருக்குது. என்னடா இது, இது எங்கே போய் நம்ம வந்து ஐயா சொன்னாரே நம்ம சொல்லாமல் போகக்கூடாது அப்படின்ட்டு போலீஸ்காரங்கிட்ட பேசிட்டு வந்து நண்பர்கிட்ட சொல்கிறேன், ஜி இங்கே பக்கத்தில் ஏதோ வந்து ஒரு கோவில் இருக்குது, நம்ம அந்த கோவிலில் போயிட்டு சாமி கும்பிட்டு தான் போக சொல்லியிருக்காரு ஐயா, அதனால் வண்டியை நீங்கள் ஓரமாக நிப்பாட்டுங்க அப்படின்ட்டு நிப்பாட்டிட்டு அந்த போலீஸ்காரங்கிட்டே நான் போய் கேட்டேன், சார் இங்கே ஏதாவது கோவில் இருக்கான்னு. என்ன கோவில் அப்படின்னு கேட்குறாரு. அது ஏன் இந்த நேரத்தில் நீங்கள் கேட்குறீங்க, நீங்கள் யார் என்ன ஏதுன்னு எல்லா டீட்டெயிலும் கிளற ஆரம்பிச்சுட்டாங்க. நம்ம அதுக்கான பதிலெல்லாம் சொல்லிட்டு சரி நம்ம அங்கேருந்து வழக்கம் போல் வந்த வழியிலே நம்ம திரும்ப போவோன்ட்டு கொஞ்சம் தூரம் ஒரு 500 மீட்ரு மட்டும் நான் போக சொன்னேங்க அந்த நம்ம நண்பரை. ஜி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு 500 மீட்ரு மட்டும் நீங்கள் போங்க. 500 மீட்ரு போகிறோம். போகும்போது வண்டி ஓட்டுநருடைய கழுத்தை யாரோ பிடிச்சி அமுக்கிற மாதிரியான ஒரு உணர்வு. அவர்னால முடியல, அவருக்கு அப்புறம் அந்த மூச்சு திணறி அவருக்கு முகமெல்லாம் வேர்த்து போய் 23 பாயிண்டில் ஏசியை ரொம்ப ரொம்ப அதிகமான காற்றை வச்சுருக்கோம். நல்ல கூலிங்காக இருந்து வண்டி வந்து ரொம்ப கூலிங்காக இருக்குது, என்னால் ஏசியே தாங்க முடியல. இருந்தாலும் சக நண்பர்களுக்கு அந்த ஏசி வசதிகள் அவங்களுக்கு தேவைப்படும்னு சொல்ல நான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு உட்காந்துருந்தேன். ஆனால் காரு ஓட்டின நபருக்கு அப்படி ஒரு வேர்வை, சொல்லிக்க முடியாத அளவுக்கு ஒரு வேர்வை, கழுத்தை பிடிச்சி அப்படியே நெருக்கிற மாதிரியான ஒரு சூழல் அவருக்கு ஏற்பட்டது. அப்போ அவருடைய சூழலை புரிந்துட்டு ஜி ஓரமாக நிப்பாட்டுங்கன்னு சொல்லிட்டு கையில் இருந்தால் கொஞ்சம் விபூதி எடுத்து வச்சு விட்டு அப்போ தான் யோசிக்கிறேன், ஐயா அப்பவும் சொன்னார், நான் தான் நம்ம வந்து கேட்கல, அந்த போலீஸ்காரங்களும் சொல்லலை, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லவும் மறுபடியும் ரீடிங் பார்க்க ஆரம்பிக்க அவர் சொன்னார், நிறைவேறாத ஒரு ஆவி உங்களை பின்தொடருது, நீங்கள் அந்த அம்பாள் கோயிலை எப்படியாவது கண்டுபிடிச்சி போங்க. நான் சொல்ல அப்போ சொல்கிறேன், ஐயா நாலா பக்கமும் இருட்டு இருக்குது, இருள் சூழ்ந்துருக்கு, நாங்கள் எப்படி அதை புரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்ல போகும்போது உங்களுக்கு ஒருவர் வந்து வழிகாட்டுவார் அப்படின்னு அவர் சொல்கிறார். யார் நம்மளுக்கு வந்து வழிகாட்டுவாங்க எனக்கு ஒன்றும் புரியல. எப்போதுமே பிரபஞ்சம் சில நிமித்தங்களை நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கும்.
இந்த பிரபஞ்சம் நம்ம என்ன கேட்டாலும் அது கொடுக்கும். ஆனால் அது எவ்வளோ நேரத்தில் கொடுக்குது, எப்படி கொடுக்குதுன்னு சொல்கிறது தான் நம்மளுடைய கர்மா டிசைட் பண்ணுது. இதுதான் இந்த உலகத்துடைய பெரிய சூட்சும வாழை, இது ஒன்று தான். அப்போது நாங்கள் அப்படியே டிஸ்கஸ் பண்ணிட்டே இருக்கோம், என்ன பண்ணுறதுனே தெரியல, எங்கே இருக்குன்னே தெரியல. கூகுள் மேப்பில் தொலைவுறோம், அம்பாள் கோயிலே காட்டில், அங்கே கோயில் இருக்கிற மாதிரியே தெரியல. அப்போ தான் பாருங்களேன், ஒரு பால் வண்டிக்காரரு நாங்கள் நிப்பாட்டினேன். அண்ணா உங்கள் பேர் என்னன்னு கேட்டேன். அவர் பேர் கருப்புன்னு சொன்னார். ஆஹா அண்ணா இங்கே பக்கத்தில் ஏதாவது ஒரு கோவில் இருக்கா அப்படின்னு கேட்டேன். ஆமாம் ஒரு கோயில் இருக்குது, என்ன ஃபாலோ பண்ணி வாங்க. ஆமாம் ஒரு கோயில் இருக்குது வாங்க, அந்த பக்கம் தான் போகிறேன். இங்கேருந்து எவ்வளோ தூரம் இருக்குன்னு கேட்டேன். இங்கிருந்து 250 மீட்டர் இருக்குன்னு அவர் சொன்னார். ஆஹா அடடடடா, சரி போகலான்ட்டு காரை விடுறோம். விடமும்போது ரொம்ப, அதாவது ஹைவேலேருந்து நம்ம ஒரு கட் ரோட்டுக்குள்ளே மண் ரோட்டுக்குள்ளே போனோம்னா எப்படி இருக்கும், கரெக்டாக போகிறோம். அங்கே ஒரு அம்பாள் கோயில் ஒன்று இருக்குது. அம்பாள் ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்காங்க. அதாவது நாங்கள் ஏற்கனவே ஒரு ஆன்மீக பிரயாணத்துக்கோசரம் தான் நாங்கள் அந்த பக்கம் சிவகங்கை நோக்கி போனோன்னு ஏற்கனவே நான் முன்னாடி பேசும்போது சொல்லியிருக்கேன். அப்போ அந்த கற்பூரம் ஊதுபத்திலாம் ரெடியாக வச்சுருக்கோம். அங்கே போயிட்டு கற்பூரமெல்லாம் ஏற்றி ஊதுபத்தி வச்சுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து பிரார்த்தனை பண்ணிவிட்டு அவர்கிட்ட கேட்குறேன், அண்ணா இந்த இடங்களில் ஏதாவது விபத்துகளோ யாரோ தற்கொலை பண்ணியிருக்கிறாங்களா? ஒன்றும் இல்லைண்ணே. அவர் சொன்ன ஒரு தகவல் என்னென்னா, தினமும் நான் இந்த பக்கம் பால் ஊற்ற வந்தால் அந்த பாலை நான் கீழே கொஞ்சம் ஊற்றிட்டு போகணும், இல்லைன்னா அது என்னை விடாது அப்படின்னாரு. அது யாருன்னு எனக்கு தெரியாதுண்ணே. ஆனால் ஒரு பெண்ணுடைய ஆவி இந்த ரோட்டில் இருக்கக்கூடிய ஒரு மரத்தில் அதை தூக்கு போட்டு இறந்துருக்கு. அது நான் வந்து எனக்கு வந்து 45 வயசாச்சு. நான் இதை 19 வருஷமாக பார்த்துட்டு இருக்கேன். 19 வருஷமாக நான் தொடர்ந்து பால் ஊற்றும் போது எல்லாமே கீழே ஊற்றிட்டு தான் இருக்கேன். இது என்னன்னே எனக்கு புரியலைண்ணே. ஆனால் எங்கள் அப்பா சொன்னார், அதை நான் கேட்டு செஞ்சிட்ருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி ஆமாங்க, நிறைய பேருக்கு இந்த மாதிரி கழுத்துக்கள்லாம் அமைக்கிருக்கு. சில பேருக்கு வந்து ஹார்ட்டே வந்து பாதிப்பில் ஏற்பட்டிருக்கு. சில பேர் வண்டியை கொண்டு போய் சம்மந்தம் இல்லாத ஒரு இடத்துல மோதி அவங்களும் விபத்துக்கு உள்ளாயிடுறாங்க. நீங்கள் அம்மாவை நல்லா கும்பிட்டு போங்க. ஏன் இங்கே இருக்கக்கூடிய விஷயம் கூகுள், ஆனால் இது ஒரு ரிமோட் வில்லேஜ், இதை எப்படி கூகுளில் நம்ம சொல்ல முடியும்? சரிண்ணே, இன்னைக்கு உங்ககிட்ட நான் பேச போகிறேன்னு சொல்கிறது எனக்கு நேற்றே தெரியும். என்னுடைய கனவுல யாரோ ஒருத்தங்க ஒரு கோவிலுக்கு அழைச்சிட்டு போகிறேன், அந்த மாதிரியான ஒரு கனவுகள் எனக்கு நேற்று ஏற்பட்டது. ஆனால் இன்றைக்கி நடக்கும்னு சொல்கிறத என்னால் நம்ப கூட முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாராட்டிட்டு போனார். பாராட்டுன்னு சொல்கிறத நான் எதை சொல்கிறேன்னா, அந்த நேரத்துலையும் நீங்கள் தைரியமாக நின்னா, நிறைய பேர் திருட்டு பசங்க நிறைய பேர் இருப்பாங்கண்ணே, அதுதான் நீங்கள் தைரியமாக என்னை நிப்பாட்டி கேட்டீங்க, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து கிளம்பிட்டார். அவர்கிட்ட ரூட்டு கேட்டுட்டு நாங்களும் சிவகங்கை நோக்கி கிளம்பிட்டோம். ஒவ்வொரு சம்பவங்களும் ஒவ்வொரு இடங்களுமே ஐயா ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம நோட் பண்ண போகும்போது சில நேரங்களில் ஓலைச்சுவடிகளில் சொல்லுவார், சில நேரங்களில் ஆட்டோமேட்டிக் ரைட்டிங்கில் சொல்லுவார், சில பேர் டெலிபதி மூலியமாகவும் சொல்லுவார், சில பேர் சில நேரங்களில் சில நபர்கள் மூலியமாக உணர்த்துவார். அதுதான் அற்புதம். சித்தர்களுடைய அந்த அற்புதம் என்கின்ற ஒரு விஷயம் அதில் பயணித்து பார்த்து அனுபவிச்சால் மட்டுமே தான் புரிந்து கொள்ள தெரிந்து கொள்ள முடியும்னு சொல்கிறதான் இந்த காணொலி வாயிலாக நான் உங்ககிட்ட சொல்ல விருப்பப்படுறேன்.
எத்தனை அற்புதம், எத்தனை அற்புதமாக கதிரேசன் ஐயாவுடைய அற்புதம் எத்தனை சொல்லலாம். நிமித்தமும் பிரபஞ்சமும் கிரகங்களும் நம்மளை இயக்கிக் கொண்டே இருக்கு. அதை நம்ம புரிந்து கொள்ளணும். என்றைக்குமே நம்ம புரிதல் என்கின்ற ஒரு விஷயம் நம்மளுக்கு கண்டிப்பாக வேணும். அந்த சூழல் மிகப்பெரிய அளவில் எங்களுக்கு வந்து ஒரு பயத்தை, ஒரு உள்ளுணர்வை எங்களுக்கு ஏற்பட்டுச்சு. இன்றைக்கி உங்கள் கூட இந்த காணொலியில் பகிர்ந்துக்கிட்டதில் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து வீடியோக்களை போட்டுட்ருக்கேன், ரொம்ப சந்தோஷம். லைக் என்கின்ற பட்டனை தட்டி உற்சாகப்படுத்துங்க. தொடர்ந்து நம்ம அடுத்த காணொலியில் விரைவில் வந்து நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். வணக்கம். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த குருநாதருக்கும் உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். வணக்கம்.